Hi guys, நேற்று சீக்கிரம் தூங்குறதுக்கு டிப்ஸ் வேணுமான்னு கேட்டிருந்தேன். ரெண்டு கமெண்ட் வந்திருந்தது அதுக்கு எஸ்ன்னு. So here I am to deliver the same to my video. என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தட் வந்து சீக்கிரமாக சாப்பிட்றது. டின்னர் சீக்கிரமாக நம்ம சாப்பிடணும். இல்லை டாக்டர், நான் வந்து ஒர்க் பிளேஸ்லேயே வந்து எனக்கு 8:30 9 o'clock தான் முடியுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் பார்சல் பண்ணிட்டு போயிடலாம். டின்னர் பார்சல் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் 7:30க்கு சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் வந்து எந்த வேலையுமே இருக்காது. ஃபோனு, டிவி இதெல்லாம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு கரெக்டாக எப்போ 9:30க்கு நீங்கள் தூங்கிடணும். இதுதான் மெயின். ஸோ நீங்கள் 7:30க்கு சாப்பிட்டீங்கன்னா தான் டைஜஷன் ஆகிறதுக்கு டைம் இருக்கும். அப்புறம் 9 o'clock தூக்கம் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, மெலட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் வந்து அந்த டைமில் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும் 9 o'clock. இது ஒரு 2 மணி போல ரொம்ப நல்லாவே ரைஸ் ஆகும். அப்போ தான் நம்ம ஸ்லீப் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், டீப் ஸ்லீப் வர டைம்ல தான் நம்ம தூங்கவே ஆரம்பிக்கிறோம். 2 மணிக்கு தான் தூங்க போகிறோம். அப்படி பண்ணுறது பதிலா 9 o'clock lights switch off பண்ணிட்டீங்க, ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 9:30 போல தாராளமாக நம்ம தூங்கலாம். அண்ட் பை 4 o'clock நல்லாவே டீப் ஸ்லீப்பில் இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மெலட்டோனின் லெவல் ஹையாக இருக்கும்போது தூங்கணும்னா, காலையில் எந்திரிக்கும் போது மெலட்டோனின் கம்மியாகும் போது கரெக்டாக எந்திரிச்சோம்னா, இதுதான் அந்த Circadian Rhythm நேற்று நான் பேசினேன். இந்த மாதிரி நம்ம ஹேபிட்ஸை நம்ம செட் பண்ணணும். ப்ளஸ் நம்ம வார்ம் பாத் எடுத்தாலும் மெலட்டோனின் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோல்டு வாட்டரில் எடுக்கிறதுக்கு பதிலாக வார்ம் வாட்டரில் ட்ரை பண்ணலாம். அப்புறம் ஒரு சில பேருக்கு சாஃப்ட் மியூசிக் கேட்டால் தூக்கம் வரும் அப்படின்வாங்க. ஆனால் இயர்பட்ஸில் அது கேட்டிங்கன்னா தூக்கம் வரதுக்கு வாய்ப்புகள் கம்மி. அதனால பேக்ரவுண்ட் மியூசிக் எங்காவது மைல்டாக ஆர் மேபி ஃபோனில் வச்சுட்டு கூட நீங்கள் தூங்கலாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் small small tips to help you to sleep early. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please like, save and share. Bye.